என் பொண்ணுக்கு பர்த்டே. ஆனால் வந்து என் பொண்ணு வந்து எப்போதுமே சாப்பிட்றது வந்து முட்டை மிட்டாய் தான். ஆனால் நான் கேக்கு வாங்கி வெட்டலாம் அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். என் பொண்ணு வந்து அது கேட்க மாட்டேங்குது. எனக்கு முட்டை மிட்டாய் தான்ப்பா வேணும் அப்படிங்குது. பீஸ் போட்டு தாம்மா கொடுப்பாங்க முட்டை மிட்டாயை, அது எப்படிம்மா நீ கட் பண்ணுவேன் அப்படின்னு கேட்டேன். இல்லை எனக்கு பீஸ் போடாமல் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால சொல்லிட்டு உங்கள்கிட்ட நான் ஆர்டர் பண்ணுறேன், எனக்கு வந்து முட்டை மிட்டாய் வந்து கொடுக்க முடியுமா, நான் வந்து வாங்கிக்கிறேன் ஈவினிங் அப்படின்னு சொன்னாங்க ஒரு கஸ்டமர். பர்த்டேன்னு சொன்னால் கேக்கு தானே சார் வெட்டுவாங்க, எப்படி சார் முட்டை மிட்டாயை போய் கட் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும் உங்கள் முட்டை மிட்டாய், நான் ஏற்கனவே ரெண்டு மூணு வாட்டி வாங்கி கொடுத்துருக்கேன். அதனால் முட்டை மிட்டாய்னா அந்த பொண்ணுக்கு பிடிச்சதுனால என் பொண்ணுக்கு வந்து கேக்கு பிடிக்காது, அதனால நீங்கள் முட்டை மிட்டாயே செஞ்சு கொடுத்துருங்க, கட் பண்ணாமல் கொடுத்துருங்க, பேக்கிங் மட்டும் பண்ணி வைங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் அதுக்கு மேலே வந்து எதுவுமே நேம் எதுவுமே எழுத முடியாதா சார், முட்டை மிட்டாயில் எழுதுனா நல்லாவே இருக்காதா சார் அப்படின்ட்டு நான் சொன்னேன். பரவாயில்ல ப்ளெயினாகவே இருக்கட்டும், எதுவுமே செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு இது ஈவினிங் வந்து ஆறுனதுக்கப்புறம் வாங்கிட்டு போங்கன்னு சொல்லிட்டு நான் வெயிட் போட்டு பார்த்தேன். அவங்க ஒரு கேஜி கேட்டிருந்தாங்க. வெயிட் போடும்போது தெரியல. இப்போ பாருங்கள் கரெக்டாக இருக்குல்ல. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப்.